உங்க கணவரை வெறுத்தா உங்க வாழ்க்கை முழுவதும் நரகம். உங்களுக்கு துன்பமும் அவமானமும் தான் வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய ஒரு மூலதனமா மாறப்போகுது. ஒரு புள்ளியில இருந்து தான் உங்க வாழ்க்கை. இது தொடர்ந்தா அடுத்த அடி நரகம். உங்க வாழ்க்கையில இந்த ஃபார்முலாவை நீங்க கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டும் சேர்ந்ததா நீங்களா இருந்துட்டா அடுத்த அடி நரகம் இல்லை, சொர்க்கம். தொடர்ந்து கண்ணீர் விட்டு கதறணுமா, இல்லை கண்ணீரை நிறுத்திட்டு ஆனந்த கண்ணீரை தொடங்கணுமா அப்படின்றது உங்க கையில தான் அந்த மந்திரமும் இருக்குது. வாழ்க்கையில வெற்றி பெற மந்திரம் தந்திரத்தை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு வழியும் இருக்கு. அது எந்த வழி? இந்த பதிவை கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில பலர் நமக்கு மனதளவில் கஷ்டத்தை கொடுக்குறாங்க. இது நமக்கு பெரிய வேதனையை தருது. இதனால அவங்கள நாம வெறுக்க ஆரம்பிக்கிறோம். இப்படி ஒரு ஒரு மனுஷனும் நமக்கு மன கஷ்டத்தை கொடுக்க கொடுக்க நாம் ஒவ்வொரு மனுஷனா வெறுக்க வெறுக்க நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்றது நாம குழி தோண்டி புதைக்கிறோம். உங்க சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்க மனிதர்களா பார்க்காம உங்க பாவத்தை ஏத்துக்கக்கூடிய மனிதர்களா நீங்க அவங்கள பாருங்க. அவங்க மேல உங்களுக்கு வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில இனி வராது.
நீங்க எந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வெற்றியை நீங்க இழக்கிறீங்க. வெற்றிகள் மூலமா கிடைக்கக்கூடிய நிம்மதி, சந்தோஷம், நம்பிக்கை, அமைதி, இது எல்லாத்தையுமே நீங்க இழக்கிறீங்க. ஒரு வெற்றி வரும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்குதுன்றதை பாருங்க. வெற்றி உற்சாகத்தை கொடுக்குது, வெற்றி நம்பிக்கையை கொடுக்குது, வெற்றி அமைதியை கொடுக்குது. ஆனா தோல்வி வெறுப்பை கொடுக்குது, தோல்வி அவமானத்தை கொடுக்குது, தோல்வி இல்லாத கஷ்டத்தையும் கொடுக்குது. தோல்வி வாழ்க்கை வாழ வேண்டான்னு சொல்ற அளவுல அந்த தோல்வி உங்களை படாத பாடுபடுத்தி எடுக்குது. அப்ப வெற்றி வேண்டுமா தோல்வி வேண்டுமா? போற்று பாருடா எதிர்நீச்சல் ஒரு சாங் நான் கேட்டிருக்கேன். எதிர்நீச்சல் அப்படின்னாவே நாம கிரகத்தை நோக்கி இல்லை, மனிதர்களை நோக்கி தான் எதிர்நீச்சல். அப்ப எந்த மனுஷனையும் வெறுக்காத, எந்த மனுஷனையும் வெறுக்காத, எந்த மனுஷனையும் வெறுக்காத. ஏன் இதை நான் 3 தடவை சொல்றேன்னா, வெறுக்கிறதால நாம இழக்கிறது ஜாஸ்தி. யாரையும் எதிர்த்து பேசுறதாலேயோ எதிர்த்து கோவப்படுறதாலேயோ நமக்கு அளவுக்கு மீறின சேதாரம் தான் இருக்கும். ஓரளவுக்கு சேதாரத்தை நாம ஏத்துக்கலாம். ஆனா முழுசா சேதாரம் அடைஞ்சிடுச்சுன்னா நம்மளை எப்படி ஏத்துக்க முடியும்? ஸோ எனக்கு வாழ்க்கையில முக்காவாசி சேதாரங்கள்ல கால்வாசி மட்டும்தான் கர்மா பேஸ்ல இருக்கக்கூடிய சேதாரம், வேஸ்டேஜ். மீதி அரைவாசி நீங்களா ஏற்படுத்திக்கிட்ட சேதாரம். அப்ப சக மனுஷங்களை வெறுக்காம இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு சாட்டை அடி. நான் நிறைய பார்க்கறத யூடியூப்ல, ஒரு பெண் அப்படின்னா எதிர்த்து நின்று போராடு, எதிர்த்து நின்று வாழ்க்கையில வெற்றி பெறு அப்படின்னு என்னென்னமா சொல்றாங்க. எதிர்த்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை நீங்க பலப்படுத்துங்க. இங்க பெண்ணும் ஆணும் இறைவனோட படைப்புல ஒண்ணு. கடவுளை கிட்ட நெருங்கினவங்களுக்கு எந்த தத்துவம் தெரியணும்.
அப்போ நாம பலவிதமான கருத்துக்கள் மூலமா அதுலேயே நம்ம மன உளைச்சல் அடைகிறோம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் தீவிரமா ஒரு சேனல்ல சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்றேன். அவங்க வந்து எதிர்த்து போராடு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்ற மாதிரியே செஞ்சேன். இன்னைக்கு என் கணவன் என்னை விட்டு போயிட்டாரு. அடுத்தது என்னுடைய பசங்களும் எதிர்த்து நின்று போராடுறதால அவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்க. ஆனா வாழ்க்கைன்றது வெறுமையாயிடுச்சு. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள் யாருமே என்னை மதிக்கிறது இல்லை. உன்னாலதான் உன்னோட கணவர் போயிட்டாரு, உன்னாலதான் உன்னோட குழந்தைகள் போயிட்டாங்க அப்படின்னு வெறுப்பை என் மேல கக்குறாங்க அப்படின்னு. ஸோ இங்க ஆண் வந்து பலசாலி, பெண் பலசாலி, பெண் பலகீனமானவங்க அப்படின்னு நம்ம பேசல. இப்பயும் சொல்றேன், ஆண்கள் உடல் வலிமையில ஜாஸ்தி, பெண்கள் மன வலிமையில ஜாஸ்தி. பெண்களை மதிக்கிறவன் என்னைக்குமே பெண்களை விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா ஒரு அயோக்கியனுக்கு கூட கடைசி காலத்துல உயிர் போகும்போது அம்மான்னு சொல்லி தான் கத்துறான், அயோக்கியன் கூட. ஸோ அம்மா அப்படின்றது தெய்வத்துக்கு சமம், தெய்வத்தை விட பெருசு. மாதா பிதா குரு தெய்வம். அப்போ என்ன நடக்குதுன்னா, என்னென்னமோ ஒரு விஷயத்த மற்றவங்க திணிக்கிறாங்க, நாமளும் அதை உள் வாங்கிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய அன்பே சாயில சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், கடவுளோட வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுப்பது மட்டும்தான் இங்க என்னுடைய வேலை. ஸோ ஒரு கண்ணத்தை காட்டு மறு கண்ணத்துல அரைஞ்சிடு அப்படின்னு சொல்றது இல்லை. கடவுள் சொன்னது அது எந்த கடவுளா இருக்கட்டும், எல்லாமே என் கடவுள் தான். ஜீசஸும் சாயப்பாவும் அல்லாவும் புத்தாவும் எனக்கு ஒண்ணுதான். அவங்க உருவத்துல வேற வேறையா இருக்கலாம், ஆனா எனக்கு ஒண்ணுதான். ஸோ எந்த கடவுளையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். கடவுளோட வார்த்தைகள் எனக்கு மிகப்பெரிய ஒரு பலம். கமெண்ட் பண்றீங்களா? கடவுளோட வார்த்தைகள் எனக்கு மிகப்பெரிய பலம். வேற எல்லா வார்த்தையும் விட்டு தள்ளுங்க.
ஸோ எப்படி வந்து தான் கணவர் வேண்டான்னு சொன்னாரு, தன்னுடைய குழந்தைகள் கூட வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் ஒரு வெறுப்பினால அவங்க சம்பாதிச்சது. ஸோ என்ன சம்பாதிச்சாங்க? நஷ்டத்தை சம்பாதிச்சாங்க, லாபத்தை சம்பாதிக்கவே இல்லை. அதுக்காக அடங்கி போயிடணுமா? இந்த ஒரு மோசமான வார்த்தைகள் மனுஷனுங்களுக்கு வர வரைக்கும் மனுஷன் உருப்படவே மாட்டான். ஏன் நான் அடங்கி போயிடணுமா? என்கிட்ட அப்படி என்ன குறை இருக்கு? இந்த மாதிரி இதுதான் ஆணவத்தோட வெளிப்பாடு. ஸோ கடவுளோட குழந்தைகளுக்கு என்ன இருக்கக்கூடாது? ஆணவம் இருக்கக்கூடாது. ஆணவத்தினால அழிந்த தலைவர்களும் சரி தொண்டர்களும் சரி ஜாஸ்தி. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டான சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எந்த ஒரு மனுஷனுக்கும் ஆணவம் வெளியில வந்துடுச்சுன்னா அவனுக்கு அழிவு தேதி குறிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு கணவனும் மனைவியும் ஆணவத்தால தான் பல விஷயங்களை செய்யறாங்க. ஸோ உண்மையில சந்தோஷம் இல்லை. புருஷன் பொண்டாட்டி என்ன பண்றாங்க? கணவன் தப்பா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோ அப்படின்னு கணவனும் நினைக்க, மனைவியும் நினைக்க, அடுத்தது இவங்களுக்குள்ளேயே ஒரு விதமான மைண்ட் சேஞ்ச் ஆகுது. கணவர் வேற ஒரு பெண்ணை தேட ஆரம்பிக்கிறாரு, மனைவி வேற ஒரு ஆணை தேட ஆரம்பிக்கிறாங்க. இறுதியில் இங்க டைவர்ஸ் ஆகி அங்க கல்யாணம் நடக்குது. குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய அஃபெக்ஷன் போகுது. ஸோ குழந்தைங்க முடிவு பண்றாங்க, கல்யாணம்னா இப்படிதான் இருக்கும் போல இருக்கு, பிடிக்கிற வரைக்கும் வாழலாம், பிடிக்கலன்னா வேற யாரையாவது பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். இதுதான் நம்மளுடைய கல்ச்சரா. ஸோ என்றைக்குமே நம்ம கலாச்சாரத்தை அழிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அலோவ் பண்ணக்கூடாது. நானும் மாடர்ன் வேர்ல்டு தான் இருக்கேன். ஸோ நானும் மாடர்னாக தான் இருக்கேன். நான் விபூதி போட்ட சாமியார் கிடையாது. ஆனாலும் எனக்கு என்னுடைய கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தில் கடவுளோட மொழிகள், அது எனக்கு முக்கியமாக இருக்கு. ரைட்டா? அது எனக்கு இம்பார்ட்டண்டாக இருக்கு. என்னை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
அதாவது நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க. நேற்று நம்ம அன்பே சாய் ஃபேமிலியில் இருந்து சாய்ப்பா குழந்தைங்க 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னது ஒன்று தான், நான் கூட ஆரம்பத்தில் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நானே சொன்னேன், என்னம்மா விபூதியில் பட்டை சந்தனம் குங்குமம் நெத்தி ஃபுல்லாக ஒரு இடம் கூட விடாமல் காவி வேஷ்டி காவி சட்டை ருத்ராட்ச மாலை போட்டு உக்காந்து அருள் வாக்கு சொல்கிறேன்னு நினச்சிங்களா? எனக்கு அது பிடிக்காது, அவசியமும் இல்லை. பக்தி உள்ள, பக்தி எங்க உள்ள, அதை வெளிப்படுத்தணுன்ற அவசியமே இல்லை. இதெல்லாம் வெளிப்படுத்தி நான் உட்காரணுமா என்ன? எனக்கு அது தேவையில்லை. பக்தி உள்ளுக்குள்ள இருக்கு, கடவுள் உள்ளுக்குள்ள. நான் வெளியில தேடலையே கடவுளை. வெளிப்புறமா இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உண்மை இல்லை. ஆனா உட்புறமா இருக்கக்கூடிய அனைத்து விஷயமும் பொய்யும் இல்லை. ஸோ நம்ம என்னைக்கு உள்ளுக்குள்ள அதிகபட்சமா தேடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில உயர்வு பெறுகிறோம். அது நமக்கு இன்னமும் புத்திக்கு வரலைன்னா நாம புத்தி ஃபெயில் மார்க் வாங்கிக்கிட்டே இருக்குது, பாஸ் மார்க்குக்கே சான்ஸே இல்லை. ஸோ புத்தியை சரி பண்ணணும். அப்போ நான் கலாச்சாரத்திலையும் கடவுள் மொழியிலையும் ஊறி போய் கிடக்குறேன். அந்த கலாச்சாரத்துல சில விஷயங்களை நான் ஒதுக்குறேன். எந்தெந்த விஷயங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு தருமோ, எந்தெந்த விஷயங்கள் அன்பினால பலப்படுத்த முடியுமோ, எந்தெந்த விஷயங்கள் அன்பினால வானத்துல உட்கார்ந்து மற்றவங்களுக்கு ஒரு உதாரண மனுஷனா இருக்க முடியுமோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ கடவுள் மொழிகளை தாண்டின ஒரு கலாச்சாரம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னது? காடோட வேர்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னது? கல்ச்சர். அதுக்கப்புறம் ஈக்குவல் டு நான். ஸோ நீங்களும் அந்த இடத்துக்கு வாங்க. ஸோ கடவுளோட மொழிகள் ப்ளஸ் கலாச்சாரம் ஈக்குவல் டு you. So நம்ம லைஃப்பை வந்து அழகாக பிரிக்கணும். அழகாக பிரிக்க பிரிக்க அந்த அழகான வாழ்க்கையே உங்களுக்கு கிடைக்கும். மென்மையானவர்களாக இருக்க முயற்சி பண்ணி பாருங்க. மென்மையானவர்களாக இருந்து பாருங்க, அத்தனையும் நீங்க தாங்கலாம். ஆனால் இங்க சொல்லுவாங்க மென்மையானவர்கள் ரொம்ப எமோஷ்னலிஸ்ட் அப்படின்னு. அவங்க it's not a emotional person.
மென்மையானவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எது வந்தாலும் பதட்டப்படாம இருப்பாங்க. உச்சந்தலையில கீழே ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தி நம்மளை சிதைச்சிடும் அப்படின்னு ஒரு நிலை வந்தாலும் அவங்க அந்த கத்தியை பற்றி பதட்டப்படவே மாட்டாங்க. இன்கேஸ் அவங்க பதட்டப்பட்டாங்கன்னா அந்த கத்தி கண்டிப்பாக அவங்க தலைக்குள்ளே ஏறும். பதட்டப்படாமல் இருக்கும்போது கரெக்டான ஆங்கிள் அப்படியே இருப்பாங்க. மேலே கத்தி இருக்கிறதே தெரியாது, ஆனாலும் கத்தி இருக்குதுன்ற உணர்வு இருக்கும். கத்தி இருக்கிறது தெரியாதுன்னா நம்ம சட்டுன்னு எந்திரிச்சா அந்த கத்தி குத்திடும். கத்தி இருக்கிறதும் நிஜம், அது குத்துறதும் நிஜம். நீ பதட்டப்படாம இருந்து, நீ நிதானமா இருந்து, ஒரே ஒரு விழிப்புணர்வு, மேலே கத்தி இருக்கு, அவ்வளோதான். நீ அதை பார்த்து பயம் வேண்டாம், அதுக்காக அதை பார்த்து அலட்சியப்படுத்தாம இருக்கவும் வேண்டாம். இந்த ரெண்டு வாழ்க்கை இருக்கு. மூணாவதா ஒரு வாழ்க்கை தான் கடவுளோட வாழ்க்கை. அதுல நிதானமும் அமைதியும் இருக்கும்போது அந்த கத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும், இவனை வந்து இதுக்கு மேலே இவனை எது காயப்படுத்த முடியாதுன்னு அது விலகி போயிடும். ஸோ வாழ்க்கையிலேயும் அப்படிதான், துன்பங்கள் நம்மளை துரத்துற மாதிரி இருக்கும். அதை பார்த்து பயந்தா அது உங்களை அட்டாக் பண்ணும். அதை பார்த்து பயப்படாம நீங்க பாட்டுக்கு, அதுக்காக நடிக்கக்கூடாது. ரியலாக இருக்கணும். உங்கள் ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கணும்? பேஸ்ட் ஆன் ரியல் பொறுத்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது உங்களை அட்டாக் பண்ணாது. இல்லைன்னா டெஃபினெட்லி அது உங்களை அட்டாக் பண்ணும். அப்போ துன்பங்கள் அப்படின்றது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு குரோத்திங்க்கு உண்டான ஒரு ஸ்டார்டபிள். ஒரு பெயின் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அழிப்பதற்கு இல்லை, அது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியோடைய ஒரு பகுதி. ஸோ இங்கே நான் பல வழிகளை அனுபவிச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். So pain is part of my life. So அது முழு வாழ்க்கை கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், பெயின் அப்படின்றது முழுசாக முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. இப்போ இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்னா உன் வாழ்க்கையை நீயே அழிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்னு அர்த்தம். குற்றம் செய்யாத நீ குற்றத்தை ஒத்துக்கிட்டா உனக்கு தண்டனை கிடைக்கும்.
அப்ப நீ குற்றத்தை ஒத்துக்கிட்டதால தண்டனை. ஆனா நீ குற்றம் செய்யல, குற்றம் செஞ்சு குற்றத்தை ஒத்துக்கிட்டது வேற. குற்றமே செய்யாம குற்றத்தை ஏன் ஒத்துக்கிட்ட? ஒத்துக்கிட்டதால உனக்கு தண்டனை. அப்போ வாழ்க்கையிலையும் பல விஷயத்த நாம ஒத்துக்கிட்டோம். அப்போ முடியாதுன்ற ஒரு விஷயத்த நாம ஒத்துக்கிட்டதால வாழ்க்கை அப்படின்றது தள்ளப்பட்டது நரகத்துக்கு. அப்ப முடியுன்ற ஒரு வார்த்தை அப்ப வந்திருந்தா கூட கொஞ்சம் நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு அடி கேப்பு தான். அந்த அடியில நீ காப்பாற்றப்படுவ. ஸோ அதை சொல்றாங்க கடவுள், கடைசி நேரத்துல கூட உனக்கு அதிசயம் நடக்கும். இன்னும் உனக்கு முடியல வாழ்க்கை, இப்பயும் உனக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த பதிவை கேட்க வைக்கிறாரு. ஸோ வாய்ப்புகள் இருக்கிறதால தானே நீங்க கேட்குறீங்க. நான் கேட்கிற சாயப்பா பக்தர்கள் சும்மா 1,00,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஆவரேஜா, அன்பே சாயில மட்டும் இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன். அந்த 1,00,000 பேருமா இந்த பதிவை கேட்குறாங்க? கேட்க முடியாது. ஏன்னா கேட்குறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கேட்குறாங்க. வாய்ப்பு இருந்தும் பயன்படுத்திக்காம இருக்கிறவங்களுக்கு நாம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா வாய்ப்பு இருந்தும் அதை பயன்படுத்திக்கலைன்னா அவங்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டதால அவங்களுடைய பாதை நரகத்துக்கு உண்டானதாகவே இதுவரைக்கும் நியமிக்கப்பட்டு உள்ளது. என்னைக்கு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வருதோ அன்னைக்கு அந்த அடியை எடுத்து வைக்க யோசிப்பாங்க. ஆனா கடவுள் உங்ககிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கோ. உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சிடுன்னு நீ நினைக்கிறது சுத்த பைத்தியக்காரித்தனம். மனிதர்களை வெறுத்து நீ வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. வெறுப்பு வாழ்க்கையா வாழ்ந்தா உன் வாழ்க்கை தரித்திரமா போய் சேர்ந்துடும். ஒரு மனுஷனை வெறுக்கிற, இன்னொரு மனுஷனை நேசிக்கிறன்னா நீ எந்த மனுஷனை மறுபடியும் நேசிக்கிறியோ அந்த மனுஷனையும் நீ வெறுப்ப. அப்போ உன் வாழ்க்கையில யார் யாரெல்லாம் வராங்களோ அத்தனை பேரையும் நீ வெறுப்ப. கடைசி வரைக்கும் நிம்மதியற்ற சூழ்நிலையில நீ வாழுவ.
லாஸ்ட் மினிட் வரைக்கும் உன்னால நிம்மதி அப்படின்றது இருக்காது. ஸோ வெறுப்பு வாழ்க்கையை வாழ்ந்து நீ என்ன சாதிக்க போற? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்ல நடந்த விஷயமா தான் இது இருக்கும். நான் பேசுற எல்லா ஆடியோவிலையும் கண்டிப்பா உங்க லைஃபுக்கு ரிலேட்டட் இல்லாம எந்த ஒரு வார்த்தையுமே இருக்காது. அதாவது இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸை பேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா இனிமே தான் உங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறணும். ஸோ 80% உங்கள் லைஃப்பில் பாஸ்ட் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். அப்படிதான் ஆடியோஸே இருக்குது. ஒரு நெகட்டிவ்ல இருந்து தான் ஒரு பாசிட்டிவ். இப்போ உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயத்த நான் உங்களை யோசிக்க வச்சாதான் அடுத்தது எடுக்க முடியும். எடுத்த உடனே பாசிட்டிவாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுறதால there is no use. திரும்பவும் சொல்கிறேன், ஆறுதலுக்காக இங்கே பேச்சுக்கு வரல, ஆறுதல் படுத்தணுன்றதுக்காக வரல. ஆறுதலை தாண்டி வெற்றி வேணும். வெற்றி வேணுமா வேண்டாமா? அதுக்காக நம்ம தோல்வியையும் வெறுக்கலை. நம்மளுடைய அன்பே சாயில ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ரொம்ப வினோதமா இருக்கு நம்ம அன்பே சாய். வெற்றியை நேசிக்கிறோம், ஆனா தோல்வியையும் நம்ம நேசிக்கிறோம். இன்பத்தை நேசிக்கிறோம், ஆனா துன்பத்தையும் நேசிக்கிறோம். நல்ல வார்த்தைகள் அப்படின்னு. இது எப்படிப்பட்ட வார்த்தைகளா இருக்குது? கடவுளுடைய வழிகள்ல இருந்து வந்தவங்களுக்கு கடவுள் தானே வழி நடத்துவாரு. அப்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இங்க வார்த்தைகள் இருக்குதுன்றது உண்மை. இந்த வார்த்தைகள் மூலமா மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றது உண்மை. நம்ம வாழ்க்கை கண்டிப்பா இருட்டுல இருக்குதுன்ற உண்மையையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல வெளிச்சத்துக்கு வருவோன்ற நம்பிக்கையும் உங்க மனசுல ஆழமா விதைக்கணும். ஸோ விதைச்சா மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வர முடியும். விதைக்கலைன்னா ஆறுதல் சொல்றது எப்படி இருக்குன்னா, நீ இருட்டிலேயே இரு, எப்பயாவது வெளிச்சம் கிடைக்கும், பார்த்து சந்தோஷப்படுத்திக்கோ. இதுதான் ஆறுதல் வார்த்தை. ஆறுதலால் இங்க என்ன நடந்திருக்குது உங்க லைஃப்ல? எனி சேஞ்சஸ்? ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? இருக்கும். ஏன்னா எல்லா வார்த்தைக்கும் பவர் இருக்கு. ஆனா எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் கிடைச்சிருக்கா? ஒரு 10 to 15%. நாம் ஆல்ரெடி வந்து 100% முழுக போறோம். ஒரு கப்பல் வந்து கடல்ல முழுக போகுது. இப்போ என்ன பண்ணணும்?
அது கொஞ்சம் கொஞ்சமாக முழுகிக்கிட்டே இருக்குது. இப்போ அது வெளியில் வர்றதுக்கு இன்னொரு கப்பலை வச்சு தான் அதனுடைய விஷயத்தை எடுக்க முடியும். அது மூலமாக வரக்கூடிய ஆயுதங்களை வச்சு நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ அந்த ஆயுதம் தான் நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள். ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள் வேறு, நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் வேறு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த இடத்துல வெற்றியை கொடுக்கறது தான் அன்பே சாய். ஆறுதலை கொடுத்து அதே இடத்துல உக்காந்து உனக்கு இவ்வளோதான் கிடைச்சிருக்குது, நீ மனசை தேத்திக்கோ, உன்னை விட கஷ்டப்பட்டவங்க எத்தனையோ பேர். இந்த வார்த்தைகள் இல்லை, இந்த வார்த்தையும் தேவை. ஆனால் எதிரில் நிற்கக்கூடிய வெற்றி உனக்கு எப்படி இருக்குதுன்றதையும் நாம் இங்கே சொல்லி தந்து அதன் மூலமாக உங்களுடைய பயணத்தை ஆரம்பத்தில் கடினமான பாதையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பாதைக்கு மாற்றி விடுவது தான் அன்பே சாயுடைய நோக்கம். ஸோ பல கஷ்டங்களும் பல நஷ்டங்களும் பல துன்பங்களும் ஆதாயத்திற்கு உண்டான ஒரு மையப்புள்ளி. அந்த மையம் ஒரு புள்ளி அங்கே இருந்தாதான் அங்கே இருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எல்லா எழுத்துக்களும் பாருங்களேன், ஒரு புள்ளியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு ஏனா கூட ஜஸ்ட் என்ன பண்ணுவோம், அப்படியே ஏ வந்து பிரிண்ட் பண்ண முடியாது, பிரிண்ட் பண்ண முடியாது. என்ன பண்ண, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பேப்பர் எடுங்க, எழுதுங்க, அதில் அன்பேசன் எடுக்க முதல்ல என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு புள்ளி, அந்த புள்ளியோட கண்டினியூஷன் தான் ஆன்றது, ஒரு புள்ளியோட கண்டினியூஷன் தான் ஏ அப்படின்றது. ஸோ இந்த புள்ளியில நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு தான் முக்கியம். அப்போ ஒரு கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் ஆதாயத்திற்கு உண்டான ஒரு புள்ளி இது இருந்தாதான் நம்மளுடைய அந்த புள்ளியை உருவாக்கி அந்த புள்ளியிலேருந்து எழுத முடியும். அந்த புள்ளியை நம்ம வைக்கலைன்னா எந்த ஒரு எழுத்தையும் எழுத முடியாது. ஸோ இந்த புள்ளி இல்லைன்னா எந்த ஒரு ஆரம்பமும் இருக்காது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆடியோ உங்களுக்கு கேட்கல, நீங்கள் வந்து கேட்காம விடவும் விடாதீங்க. நான் வந்து உரிமையோடு சொல்கிறேன், எந்த ஒரு ஆடியோவையும் கேட்காம இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஆடியோ கேட்கலையோ அந்த ஆடியோ உங்களுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஆடியோவாக இருக்கும். அதே போல் ஒரு ஆடியோ கேட்டுட்டீங்க, இதெல்லாமே 100க்கு 100 நமக்காக சொல்லப்பட்டதுன்னா திரும்பவும் கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டை லீட் பண்ணுங்க. அந்த பாயிண்ட்டை வந்து ஒரு தனி ஃபோல்டர்ஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் தினமும் படியுங்க. நாம் படித்தது படிதான் நடந்துக்கிறோமான்றதை ரீசெக் பண்ணுங்க. நடக்கலைன்னா நடக்க முயற்சி பண்ணுங்க. சிறு சிறு முயற்சி தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்குன்றதை மறக்காதீங்க.
ஸோ நாளையிலேருந்து வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் தினந்தோறும் காலை 4 மணிக்கு உங்கள் கைக்கு வந்து சேரணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.